இந்த மாதிரி frozen shoulder நம்ம சொல்லிடுறோம்ல, பேஷண்ட் சொல்கிறாங்க வலிக்குதுங்க, கையை மேலே தூக்க முடியலைங்க அப்படின்னாவே சர்க்கரை வியாதி இருக்கான்னு கேட்போம். ஆமாங்க சர்க்கரை வியாதி இருக்குதுங்கம்பாங்க. சிலர் சர்க்கரை இல்லைம்பாங்க. வேறு ஏதாவது தைராய்டு பிரச்சனை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது சரவாங்கி மூட்டுவாதம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டோம்னா ஆமாங்க அதெல்லாம் இருக்குதுங்க அப்படிம்பாங்க. ஸோ ஏதோ ஒன்று அந்த சிம்டம்ஸ் பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரி நம்ம கேட்குறதுலேயே கண்டுபிடிச்சிடலாம், ஓ இதுதான் வந்து frozen shoulder தான் இது அப்படின்ட்டு. அது போக கிளினிக்கில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். பேஷண்ட்டுக்கு சொல்ல தெரியலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வலிக்குதுங்க அப்படின்னா இந்த மூவ்மெண்ட் டிஃபிகல்ட்டிலாம் அவங்களுக்கு இருக்கிறது தெரியலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வலி மட்டும் இருக்குதுங்க, நைட் தூங்க முடியலைங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப கையை இப்படி மேலே தூக்கணும்னா கஷ்டப்பட்டு மேலே தூக்குனாலும் மேலே வராது, அப்படியே நின்றுக்கும். பின்னாடி கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போ நார்மலாக வந்து பாரு, இப்போ ரைட் ரைட் கையை வந்து தொடரேன் பாருங்க, ஆப்போசிட் தோள்பட்டையை தொடுவேன். ஆனால் இவங்களுக்கு இப்போ லெஃப்ட் கை frozen shoulder ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஃபுல்லாக மேலே வராது, இதோட நின்றும். ரொம்ப அதிகமாக இருந்துன்னா இதோட நின்றுங்க. ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் இது வரைக்கும் வரும். லைட்டாக தான் பிரச்சனை அப்படின்னா ஓரளவுக்கு வரும், ஆனால் பெயின் இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம அந்த கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் தான் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னு கேட்டால் நிறைய பேர் எக்ஸ்ரேவையும் எம்ஆர்ஐ அனுப்பிச்சுட்டு இது வந்து ஃப்ரோசன் ஷோல்டரா அப்படின்னு கேட்டால் நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸ்ரேல வந்து நார்மலாக இருக்குங்க. ஷோல்டர் வந்து எக்ஸா எக்ஸ்ரே வந்து எலும்புல பிரச்சனை கிடையாது, இது இது வந்து தோள்பட்டையோட ஜவ்வுல பிரச்சனை. அப்போ எக்ஸ்ரே நார்மலாக தான் இருக்கும். சில நேரங்களில் இதனோட இன்டைரக்ட் எவிடன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கால்சிபிக் டெண்டினைட்டிஸ். இந்த இடத்துல வந்து ஜவ்வு இருக்க வேண்டிய இடத்துல கால்சியம் டெபாசிட் ஆயிருக்கும், அது வலி உருவாக்கியிருக்கும். அந்த வலியினால் அவங்களால தோள்பட்டை தூக்க முடியாமல் ரொம்ப நாள் வச்சுருந்துருப்பாங்க. அதனால வந்து டைட்னஸ் ஃபார்ம் ஆகி frozen shoulder வந்திருக்கலாம். ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது, பட் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம அதில் டயக்னோஸ் பண்ண முடியாது. முக்கியமாக இப்போ எதை டயக்னோஸ் பண்ண முடியும், கிளினிக்கல் டயக்னோசிஸ் தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஸ்கேன் எடுத்து இந்த இடத்துல பிரச்சனை எக்ஸாக்டாக அப்படின்னு நாம் யூகம் பண்ணுறது போக உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கலாம். எம்ஆர்ஐயில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிலரி ஃபோல்டு, இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் கீழே ஆக்சிலரி ஃபோல்டு வந்து இது மாதிரி ஃப்ரீயாக லூஸாக இருக்குங்க. ஏன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் இல்லை, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். லூஸ் மீன்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறதுனா இது வந்து டைட்டாக இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும், லூஸ் கிடையாது, பட் லேக்ஸாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த லாக்ஸிட்டி வந்து இது நார்மலாக இருக்கிறதுங்க. இது வந்து frozen shoulder ஆகிறப்ப நான் சொன்னேன்ல செவந்து புண்ணாகி இறுகிடுன்னு சொல்கிறேன்ல, அதுதான் இந்த கலர் வந்து ஒயிட்டை வந்து சிகப்பாக காமிச்சிருக்கோம். ஸோ இது வந்து அப்படி புண்ணாகி இறுகி டைட் ஆயிரும். இதை எம்ஆர்ஐயில் பார்க்குறப்ப இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட்டாக இருக்குது இந்த தோள்பட்டைக்குள்ள இருக்கிற நீர், இது ஜவ்வு. இது வந்து இறுகிருச்சுன்னா இதனோட கொள்ளளவு கம்மியாயிடும். கொள்ளளவு கம்மியாகிறப்ப இந்த மாதிரி பிளாக் ஆகிடும். ஸோ அந்த ஃப்ளூயிட் மேலையெல்லாம் இருக்குது, இங்கே வர்றதுக்கு இடம் இல்லை, ஏன்னா இங்கெல்லாம் தழும்பு ஆகி இறுகிருச்சு. ஸோ அந்த ஆக்சிலரி பவுச், ஒரு ப பவுச் மாதிரி ஒரு கூடை மாதிரி இருக்கும், அதில் தண்ணி இருக்கும். ஸோ அந்த கூடை வந்து இறுகிறதுனால அதில் வந்து தண்ணி வந்து தங்காது. இதை வந்து எம்ஆர்ஐயில் நம்ம கண்டுபிடிச்சோன்னா இதுதான் வந்து மெயினானது.